நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
அன்பாக்குரியவர்களே, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் வந்து எண்ணூறு பங்கிலே பங்கு தந்தையாக பொறுப்பேற்ற சமயம். இப்படியாக இந்த வேளாங்கண்ணிக்கு நடைபயணம் உங்களை மாதிரி இல்லை, அங்கே போவாங்க, அது ஒரு அஞ்சாறு பேர். அப்போ நான் கூட நினச்சேன், ஏன் இங்கே இருக்கிற பெசன்ட் நகர் வேளாங்கண்ணிக்கு நடைபயணம் செல்லக்கூடாது? இப்படியாக அறிவிப்பு கொடுத்தோம். ஒரு இரநூத்தம்பது பேர் வந்தாங்க. நான் அது வரைக்கும் ரொம்ப தூரம் நடந்து நடப்பேன், வாக்கிங்லாம் போவேன். ஆனால் அவ்வளோ தூரம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் எங்கேருந்துன்னா எண்ணூர், அந்த புனித சூசையப்பர் ஆலயத்திலிருந்து நம்முடைய பெசன்ட் நகர். நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி அப்போ இருக்க மாட்டேன், வேறு மாதிரி ரொம்ப கிடுகிடுன்னு ஓடுவேன் பயங்கரமாக. முதல்ல நடந்து போகணும் போல், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எல்லாரையும் முன்னாடி அனுப்பிச்சிட்டு பின்னாடி தான் வருவேன். ஆனால் அவங்க முன்னாடி கொஞ்சம் சீனு போடுறதுக்காக முன்னாடி போவேன், அதாவது வேகமாக போகணும். அந்த செருப்புலாம் சொல்லுவாங்க. முதல் ஆண்டு நான் அப்படியே கொஞ்சம் சீன் போட்டு நினைக்கிறேன், நல்லா ஞாபகம் இப்போ யோசித்தேன், பயங்கர சீன். அப்போ கொஞ்சம் யங் ப்ரீஸ்டில் இந்த காவி உடைய கட்டிக்கிட்டு சீனாக போட்டுக்கிட்டு அப்படியே வேகமாக நடந்தேன். எல்லாரும் பண்ணா ஃபாதர் நீங்கள் பின்னாடி வரீங்க, நம்ம லாஸ்ட்டாக யார் வரா முக்கியம் இல்லை, லாஸ்ட்டாக யார் ஃபஸ்ட்டு வரா முக்கியம். அது மாதிரி அவங்கள விட்டு அப்படியே சர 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 நடந்தேன். ஒரு இடத்துல காலை உணவு சாப்பிட்டோம், ஒரு இடத்துல டீ சாப்பிட்டோம். இந்த ஓவராக சீன் போட்டால் என்ன ஆகும் என்பது நான் தான் அதுக்கு மிகப்பெரிய உதாரணம். பத்து மணிக்கு ராயபுரம் வந்துட்டோம். ராயபுரம் தெரியல, ராயபுரம் இங்கே பேந்துச்சு பேந்துச்சு காலு கொப்பளம் வந்துச்சு எனக்கு. அஞ்சு மணி நேரம் கூட இல்லை, காலை ஏழு மணிக்கு ஆறரை கிளம்பணும், பத்து பதினோரு மணிக்கு ராயபுரம் வரோம். எனக்கு கால் நடக்கவே முடியல. நான் வேற புது செருப்பு, சும்மா ஓவராக சீனை கால் நல்லா கடிச்சிருச்சு, நடக்கவே முடியல. எப்படி இப்போ எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன்ற மாதிரி இப்படிலாம் பயங்கர வேகமாக அப்படியே சீன் போட்டு நடந்தேன். ஏ என்னால் முடியலடே, என்னால் முடியலடா. அப்புறம் என்னை வந்து ஆட்டோ வச்சு ஃபாதர் தயவுசெய்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாங்க. முதலாம் ஆண்டு. ரெண்டாம் ஆண்டு கொஞ்சம் யோசித்தேன், நான் ஏன் போக முடியாது? அடுத்த ஆண்டு இந்த முறை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டேன். முதல்ல ஓவராக சீன் போட்டேன், இப்போ சீனை குறைச்சிட்டேன். ஆனால் என்னாச்சுன்னா சாந்தோம் தாண்டிட்டேன். ஆனால் இந்த முறை சாந்தோம், ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா சொல்ல வரேன் பாயிண்ட்டு. சாந்தோம் தாண்டி அந்த பட்டினப்பாக்கம் போகிறேன், காலு தோல்லாம் பிஞ்சிருச்சு. அப்போ கொஞ்சம் சீன் தான், கொஞ்சம் சீன். அப்போ முதல்ல ஓவர் சீனு, அப்போ கொஞ்சம் சீன்.
முடியவே இல்லை. அடுத்த ஆண்டு ஐந்து ஆண்டுகள் அங்கே இருந்த மூன்றாம் ஆண்டு அடையார், அந்த ஆவின் அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, அடையார் இருக்குல்ல, அடையார் பிரிட்ஜ், அந்த என்ன பாலம் வந்து ஒரு பாலத்தை தாண்டி அது வேறு ஏதோ ஒரு பாலம், அந்த பாலத்தை தாண்டுறோம், தாண்டா அடையார் வந்துடும். அதான் பெசன்ட் நகர். அங்கே எனக்கு முடியல, அப்பவும் கால். நான் சொன்னேன், மாதா என்ன நினைச்சிருக்கீங்க, யார் யாரோ சின்ன சின்ன பசங்களாம் போகிறாங்க, நான் நடக்க தகுதி இல்லாதவனா, எனக்கு நடக்கு ஏன் காலுக்கு வலிமை தர மாட்டீங்க? அப்போ மாதா சொன்ன மாதிரி, நீ கொஞ்சம் அடுக்கி வாச அன்று ஓவராக ஆடுற, கொஞ்சம் ஓவர் சீனை போடாத. அடுத்த ஆண்டு நான் பெசன்ட் நகர் போய் உட்காந்துட்டேன். அங்கேருந்து மாறி நான் அம்பத்தூர் போனேன். அப்போ அம்பத்தூர் மக்களை சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஆண்டு நான் அங்கே எண்ணூரில் போவோம், நீங்கள் விரும்புறீங்களா, போகலாமா? நீங்கள் நம்பவே மாட்டீங்க, முதல் ஆண்டிலே நானூறு பேர். என்னை கவர்ந்த விஷயம் என்னன்னா, இந்த நடை பயணத்தில் நடந்து போகிறது சும்மா பேசி நம்ம சும்மா சொல்லிட்டு போவீங்களாம். என் கூட நடந்தவங்க அத்தனை பேருமே அந்த அம்பத்தூர்ல எண்பது வயது எழுபத்தைந்து வயது எல்லாம் வயதானவர்கள். கொஞ்சம் கூட ஏறி உட்கார முடியாது, இடுப்பு வலிக்கும் கால் வலிக்கும், உங்களுக்கு தெரியும், நமக்கே முடியல, என் வயசுக்கே நடக்க முடியல. அப்ப பார்த்தீங்க என்றால் முதலாம் ஆண்டு நான் தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஞாபகம் இருக்கு, நாங்கள் நானூறு பேர் ஸ்டார்ட் பண்ணோம். கொரோனா ஆண்டு தவிர்த்து நான் கடை கடைசி ஆண்டு ஆறு ஆண்டுகள் அங்கே இருந்தேன். ஐந்து ஆண்டுகள் அறுநூறு பேர், எழுநூறு பேர். அவங்கள சோறு போடுறதுக்கே என்னால் கஷ்டமா, ஏன்னா அஃப்கோர்ஸ் நிறைய ஸ்பான்சர் இருந்தாங்க, பயங்கர கூட்டம். அவர்களுக்கு என்று தொப்பி, அவர்களுக்கு என்று எல்லாம் உணவுகள்லாம் ஏற்பாடு. இந்த முறை சொன்னல, முதல் ஆண்டு பாதி தூரம் போல, கால்வாசி போனேன், அரைவாசி போனேன். அதனால இப்போ அம்பத்தூர் இருந்து போகிறேன், அங்கே ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். மூணே கால் மணிக்கெல்லாம் நான் பெசனை போய் உட்காந்துருவேன். ஒரு முறை கூட என் காலு புண்ணும் வரல, கொப்பளம் வரல. அப்பயும் கொஞ்சம் ஓவராக போடுவேன் சீனு. சீன் நான் சொல்றது என்னன்னா, கொஞ்சம் அப்படி நடக்கிறது, கொஞ்சம் நம்ம எங்கே இருக்கோம், வயசானவங்க நீங்கள்லாம் மெதுவாக வரீங்க, நாங்கள் பாருங்க எப்படி போகிறோம் பாருங்க, நீங்கள் கூட நடிப்பீங்க தெரியும் எனக்கு. இதில் இந்த இளவட்டங்கள்லாம் வயசான நாங்கள் முன்னாடி போவோம், நாங்கள் முதல்ல போவோம், நீங்கள் பின்னாடி வருவீங்க, நீங்கள் வயசான கட்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்போ என் யோசிச்சு பார்க்குற இந்த நடைபயணம், நீங்கள் உங்களை நான் கேட்டால் முதலாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் இயர் யார் போகிறேன்? இப்போ ஃபர்ஸ்ட் டைம் போகிறவங்க யாரா இருக்கீங்களா? முதல் முறையா நீங்கள் தானா? ம். முதல்ல நடந்து போனீங்களா? பயிற்சி நடத்தீங்களா நடைபயணத்துக்கு? ஆ, ஓகே. நீ குழந்தையோட போறியா? அந்த பையனை கூட்டின்னு போறியா? பாருங்களேன். இதுதான் இந்த நடைப்பயணத்தை பற்றி நான் சொல்ல விரும்புவது. ஒரு குழந்தையை கூட்டி கொண்டு நடக்க போறாங்க. நான் வர சொன்னாங்க ஒருத்தர் என்கிட்ட, குழந்தையை கையிலேந்தி கொண்டு, ஆறு மாச குழந்தை, பத்து வருஷமா நான் தவமா இருந்து பெத்த புள்ள இந்த மாதா தான் கொடுத்தாங்க சொல்லி அந்த குழந்தையை கையிலேந்தி கொண்டு வண்டியில எடுத்துக்கிட்டே உங்களுக்கு தெரியல, அந்த கொண்டை தள்ளின்னு போவாங்களே, நீங்க பாப்பீங்க, நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் இல்லை. வயதானவர்கள் எண்பத்தைந்து வயது கூட நடக்கவே முடியாது, காலில் சுகர்லாம் இருக்கும், நடக்கவே முடியாது, புண்ணுலாம் இருக்கும். நாங்கள் பார்த்துப்போம், எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த நடைபயணம் நீங்கள் மேற்கொள்ள பல கதாபாத்திரங்கள் நான் சொல்வேன், கதாநாயகிகள் கூட சொல்லலாம். பல நீங்க அவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சா ஒவ்வொருத்தரும் கதையை சொல்லுவாங்க. இப்ப இங்க இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, நீங்களே எது எதுக்கெல்லாம் போறீங்க, எத்தனை ஆண்டுகள், யார் அதிகமான வருஷம் போறீங்க, எத்தனை வருஷம் இங்க, பதினெண்டு பதிமூணா, எத்தனை வருஷம், முப்பதா, எத்தனை சொல்லுங்க, மூணு வருஷமா? பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. எட்டா? எட்டு. அதிகமான வருஷம் யார்? அதிகமான வருஷம் பத்து. பத்து. எத்தனை வருஷம்? பதினெட்டா? பா, ஒரு கரவழி கொடுத்துலாம். இவங்களா ஜோரா கை தட்டுங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு two wheeler, four wheeler, car, auto, share auto புதுசாக வரீங்க. யாராவது ஒருத்தராவது உங்க வீட்டுல இருந்து போய் சொல்லலாம், பக்கத்துல தூரமா இருந்தா வீட்டுல இருந்து கோயிலுக்கு நடந்து வரீங்களா? இங்க வர முடியாத உங்களால எப்படிங்க அவ்வளோ தூரம்? முன்னூற்றி நாற்பத்தஞ்சா? எத்தனை கிலோமீட்டர்? முன்னூற்றி முன்னூற்றி நானூத்தி அறுபதா? த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ், முன்னூத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டரை நீங்க வந்து அசால்ட்டா நடக்கிறீங்க. நம்ம வீட்டுல இருந்து இங்க வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்குமா, ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா? ஒரு கிலோமீட்டர் மிச்சமாக ரெண்டு கிலோமீட்டர். ரெண்டு கிலோமீட்டருக்கு பத்து முறை போங்க. யாராவது கூண்டு போன டயர்டா இருக்கு, அங்கேருந்து அங்கே போகணும், அங்கே இறங்கணும், பஸ் இல்லை, ஷேர் ஆட்டோ இல்லை அப்படின்னு பல சாக்கு போக்குகளை சொல்லுகிற நாம். ஆனால் இந்த வேளாங்கண்ணிக்கு மட்டும் பாருங்களேன், உங்களை மாதிரி இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்ல லட்சக்கணக்கான மக்கள். அவங்களாம் எப்படி நான் சொன்னேன் அசால்ட்டா. ஒரு அம்மா சொன்னாங்க, ரெண்டு தான் சொல்ல போறேன். ஒன்று, இன்னைக்கு நாம கேட்ட நற்செய்தி வாசகம், எனக்கு எங்கிருந்து வலிமை வரும்? திருப்பாள அழகாய் சொல்றார், எனக்கு எங்கிருந்து வலிமை சக்தி கிடைக்கும்? எனக்கு ஆண்டவரிடமிருந்தே வரும் உதவி, சக்தி, வல்லமை. என்று ஒன்று நீங்க சொல்ற, நம்ம சொல்ற மரியே வாழ்க என்ற அந்த ஒய்யார ஓசை நம் கால்களுக்கு வலுவை, சக்தியை, வல்லமையை கொடுக்கிறது. ஆமாவா இல்லையா? ஆமா. ஸோ எனக்கு ஒரே விஷயம் சொல்லி நான் முடிச்சிடறேன், நான் நேரத்தை கருதி. நீங்க எல்லாருமே வந்து இப்போ நானும் சொன்னேன், இந்த மதுரவாயில் நடைப்பயணம் நான் நிறைய பாத யாத்திரை கூட பூசெல்லாம் வச்சிருக்கேன். அங்கே மணலியில் ஒருத்தர் இருக்கார், அவரு பல வருஷமா போறார், நாற்பது வருஷமா போறாராம். அவரு பெரிய குழு வச்சிருக்கார், நிறைய குழுக்கள் இருக்கு, எல்லாம் போறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த ஒரு மரியாயின் சேனை, சாரி, இந்த ஒரு பாத யாத்திரை குழு, அப்ப அப்போ உங்களுக்கான இந்த பயணம் வந்து சாதாரண பயணம் இல்லை. நீ நடக்கிறீங்க, நம்மவர்கள் நிறைய பேர் உங்களுக்கான உணவு நான் கொடுத்து, இல்லை உங்களுக்கு இருக்க இடம் கொடுத்து. பார்த்தீங்கன்னா ஒண்ணுதான் எனக்கு தெரியுது, இந்த உணவு இல்லாம நம்ம நடக்க முடியுமா?
காலையில சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, நைட் சாப்பிடல, என்ன ஆகுனீங்க? சுருண்டு ஊழ்ந்துருவீங்க. அப்ப என்ன தேவைப்படுது? வயிற்றுக்கு உணவு தேவை, நடப்பதற்கு வலிமை தேவை, சக்தி தேவை கால்களுக்கு. அப்போ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான, எனது உணவை உண்பவர் என்றுமே வாழ்வர், ரத்தத்தை குடிப்பவருக்கு இறப்பே இராது அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு ரொம்ப அழகான நற்செய்தி உங்களுக்கானது. அப்ப நான் நினைச்சு பார்த்தேன், இப்ப நீங்க நடைப்பயணம் மேற்கொள்ற உங்களுக்கு காலையில பொங்கல், உப்புமா, வேற என்ன போடுங்க, வேற எதாவது இல்லையா, கிச்சடி, வேற சும்மா சொல்லுங்க, சாப்பிட்டோம்னா சொல்லுங்க, வாயை திறக்க மாட்டீங்க இப்ப மட்டும். வேற மத்தியானம் பிரியாணியா? So good. அப்போ உங்களுக்கு மூன்று வேளைக்குமாக உணவு கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு தேவையான அந்த உடல் சக்தி, ஆன்ம பலம் வேணும். வெறுமனே உடல் பலம் எந்த பாருங்க, என்கிட்ட உடல் பலம் இருந்துச்சு, நல்லா தான் சாப்பிட்டேன், கொஞ்சம் நடக்க முடியலையே, காலில் எனக்கு குப்பளம் வந்துச்சே, செருப்பு கடிச்சிச்சே, எப்படி போனேன்னா இப்படி தானே வந்தேன், ரெண்டு மூணு பேர் ரெண்டு காலில் போனேன், ஆறு காலில் வர ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ இந்த பலம் மட்டும் இருந்தால் போதாது. இப்போ நடைப்பயணம் மேற்கொள்றவங்களுக்கு வந்து வெறுமனே உடல் பலம் இருந்தால் நீங்கள் நடக்க முடியாது. கடவுளுடைய அருள், அம்மாவுடைய இரக்கம், இதுதான் உங்களை என்ன பண்ணுது? நடக்க வைக்கிறது. உங்கள் கால்களுக்கு வலுவை கொடுக்கு. நிறைய பேர் சொன்னாங்க, காலில் புண்ணெல்லாம் இருக்கும், கட்டிட்டு நடப்பாங்களாமே, அப்படியா? அந்த காலில் இதெல்லாம் வந்து கொப்பெல்லாம் வந்தால் அப்படியே விடாமல் நடப்பீங்களா? நடக்க முடிய வழி இருக்காது, நடக்க முடியாது, ஆனால் நடப்பாங்களாமே, நடப்பாங்க தானே, வலிக்காதா? இந்த பாருங்க பாரு, எனக்கு ரொம்ப வலிக்குமா கொஞ்சம் வந்தாலே. அப்போ இங்கே யோசிச்சு பார்க்குறேன், இன்னைக்கு இந்த திருப்பலி, ஆண்டவருடைய திருவுடல் திருவுணவு நமது ஆன்மாவுக்கு, நமது உடலுக்கும் ஆன்மாவுக்கும் அது என்ன பண்ணுதாம்? சக்தியாக இருக்கிறார். அப்ப இந்த நாளில நாம் கேட்ட இன்றைய நற்செய்தி வாசகத்தை கூட ஆண்டவர் சொல்றார். அதான் திருப்பலி. ஒவ்வொரு நாளும் நீங்கள் திருப்பலி காண்கிற போது உடல் பலம் மட்டும் இல்லை, ஆன்ம பலம். ஒருத்தர் ரொம்ப ஒல்லியா இருந்தா பாருங்களேன், பயங்கரமா இருப்பாங்க, குண்டா இருப்பாங்க, ஊழ சதைன்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா? என்ன தொங்குது உனக்கு, நடக்கவே முடியல, பொத பொதன்னு வரன்பாங்க. இப்போ எங்களெல்லாம் பார்த்தா சொல்ல முடியாது, வேணாம் சொல்றீங்க, அது வேற விஷயம், அது நீங்க சொல்றது, நாங்க சொல்ல மாட்டோம். அப்போ ஆன்மாவுக்கு தேவையான பலத்தை பெற்றுக்கிற போது உடலுக்கு தேவையான பலமும் கூட்டி கொடுக்கப்படுகிறது. அப்ப இன்னைக்கு நீங்களும் கூட இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறீங்க. ஆகவே இன்று நினைக்கிறத உங்க நிறைய இடத்துல பூசை கிடைக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பயணத்தில் போது ஃபாதர் பூசை நாங்கள் ஏங்குவோம். ஏன்னா உங்களை அநேகர் தினந்தோறும் திருப்பலி காண்கிறவர்கள் இங்க இருக்கீங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு போற இடத்துல சில நேரங்கள் இடம் பூசை கிடைக்காம இருக்கலாம். ஆனா இந்த நற்கருணை உங்கள் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி. அதுவும் இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்க போகிறது. ரெண்டாவது, அன்னை உங்களுக்கு வழிதுணையாக இருந்து உங்களுக்கு வழிகாட்டுகிற கலங்கரை விளக்கமாக இருந்து உங்க கூடவே நடப்பாங்க. இதை நீங்க உணர்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், என்ன உணர்ந்து கொண்டு இருப்பீங்க, அதுதான் மேற்கொள்ள இருக்கு. இந்த நாளில் நீங்கள் மேற்கொள்ற பயணம் ஒரு வெற்று பயணம் அல்ல. நான் நிறைய பேர் சொல்வேன், சும்மா எல்லாம் போறாங்க நானும் போடுறேன், எல்லாம் மாலையை போட நான் நோ நோ நோ, ஒரு இலக்கு.
நான் சொன்ன மாதிரி இப்போ கல்யாணம் இருக்கு, எனக்கு குழந்தை நம்ம ஒரு தேவை, அல்லது வேறு ஏதோ குடும்பத்தில் பிரச்சனை, அல்லது உடல் நோய் பிரச்சனை, வீட்டில் ப்ராப்ளம், இதாக ஏதோ இருக்கலாம். உங்ககிட்ட ஒரு நோக்கத்தோடு போங்க. மாதாவிடம் போகும்போது வெறுமையாக போகக்கூடாது. மாதா சும்மாலாம் போனால் வேஸ்ட்டாக போயிடும். அப்போ உங்கள் பையனை பத்து நாள் வேஸ்ட், உங்களோட உழைப்பு வேஸ்ட், உங்களுடைய நடை வேஸ்ட்டாக போயிடும். அம்மாவை புகழை பறைசாற்றணும், அம்மாவை நம்பணும். நம்ம வெறுமை நமது தேவைக்காக மட்டுமில்லை, நம்முடைய பங்கிற்காக, உலகத்திற்காக. எவ்வளோ பேர் இன்னைக்கு நம்மகிட்ட சொல்லிப்பாங்க, வா எனக்காக மாதாட்ட வேண்டு வாங்க, ஆனால் எங்களுக்காக வேண்டி பாருங்களேன். அவங்களால போக முடியாது, அவங்க பிற மத சகோதரியாக கூட இருந்திருப்பாங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் அன்னை மரியா ஒரு கருவியாக பயன்படுத்தலாம். எனவே இந்த நல்ல நாளிலே நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஜெப விண்ணப்பங்களை உள் தாங்கியவர்களாக நீங்கள் செபிக்கிற அந்த ஜெபமாலை, நீங்கள் பாடுகிற அந்த அன்னை மரியாதை புகழ்ச்சி பாடல்கள், அல்லது உங்களுடைய மரியே வாழ்க என்ற அந்த கோஷம் நிச்சயமாய் விண் அதிர வானம் பிளந்து அன்னை மரியாள் இறங்கி வந்து உங்களுக்கு அருளாசியை தருவார். நம்பிக்கையோடு பயணிப்போம், தொடர்ந்து ஜெபிப்போம். நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இறைவன் அன்னை மரியாள் உங்களோடு இருந்து உங்களை எப்போதும் வழி நடத்துவார்.